கனகம்மாசத்திரம் ஸ்ரீ பத்மாவதி சமேத கலிவெங்கடேச பெருமாள் அனுகிரகம். புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 21/9/2025 அன்று மாலைய அமாவாசை வருகிறது. பட்சம் என்றால் 15. பௌர்ணமி மறுநாள் முதல் 8ஆம் தேதியிலிருந்து மாலையபட்சம் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒவ்வொரு திதியிலும் ஒவ்வொருத்தர் பித்திருக்களுக்கு பூஜை செய்வார்கள், தர்ப்பணம் கொடுப்பது. பிரதமையிலிருந்து மகாபரணி, மத்தியாஷ்டமி, ஏகாதசி, சன்னித மாலயம், மாலை அமாவாசை. மறந்தவர்களுக்கு கூட மாலயத்தில் கொடு என்பது ஒரு வழக்கம் உண்டு. அப்படி அனைவருக்கும் ஞாபகம் வைத்துக் கொள்வது இந்த மாலை அமாவாசை தான். மற்ற திதியெல்லாம் ஞாபகம் இல்லைன்னா கூட இந்த மாலையபட்ச அமாவாசையில் கொடுப்பது மிகவும் விசேஷம். தில தர்ப்பணம் கொடுத்து தான தர்மங்கள் செய்து வீட்டில் துணி வைத்து வழிபடுபவர்கள் வழிபடலாம். அன்று தில தர்ப்பணம் கொடுத்து பசுக்களுக்கு அகத்திக்கீரை பழங்கள் கொடுத்து வழிபடலாம். மிக விசேஷம். அன்று ஒரு மாலையபட்சம் 15 நாள் நம்ம எந்த ஒரு பண்டிகையும் இல்லாமல் பித்திருக்களை நினைத்து கொண்டாடுவது. இதில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்தால் அந்த பண்டிகையும் கொண்டாடுவது வழக்கம்தான். இதில் எது முக்கியமாக விசேஷமான பண்டிகை வருதோ அதை கொண்டாடுவது மிக விசேஷம். அதனால் எல்லோரும் இந்த மாலையபட்ச அமாவாசையை அவர்களுடைய இறந்த முன்னோர்களுடைய நேர்த்தி கடனாக நீர்நிலை, அங்கே உள்ள குளங்கள், நதிகள் போன்ற இடத்திலும் செய்யலாம். சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் காசியில் பண்ணிட்டோம், திதி கொடுத்துட்டோம், கொடுக்கக்கூடாது அப்படின்னு. காசியில் பண்ணுவது விசேஷந்தான். ஆனால் காசியில் கொடுத்தா கூட இங்கே பண்ணுவது தான் அவங்கவுங்க இருக்கக்கூடிய இடத்துல பண்ணுறது விசேஷம். காசியில் பண்ணிட்டோன்றதுனால திதியை விடுவதோ இல்லை மாலைய பட்சத்தை பண்ணாத இருப்பதோ அது தவறு. அதை பண்ணி தான் ஆகணும். காசியில் பண்ணிட்டா கூட இங்கே பிரதி வருஷம் செய்யக்கூடிய வழக்கம் உள்ளவர்கள் பண்ணலாம். இல்லை எல்லோரும் எங்களுக்கெல்லாம் வருஷம் வருஷம் அந்த திதியெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியாது, நாங்கள் மாலையபட்ச அமாவாசையில் தான் கொடுப்போம் அப்படின்றவங்க சில பேர், எல்லாமே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த மாலையபட்சத்தில் கொடுக்கலாம். பிரதி அமாவாசையும் தர்ப்பணம் பண்ணுவது மிக விசேஷம். அமாவாசை, கிரகண காலம், மாசப்பருப்பு, இது மாதிரி விசேஷமான நாள்களில் தர்ப்பணம் பண்ணுவது மிக விசேஷம். இதெல்லாம் நம்மளுடைய சந்ததியினுடைய வளர்ச்சிக்காகவும் செய்வது மிக விசேஷம். சர்வே ஜனா சுகினோ.